Hi friends, welcome to our channel Kuttima Novels. இன்றைக்கி நம்ம பொது தமிழில் சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த கொஸ்டின்ஸ்க்கு நான் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கல, கொஷின்ஸ்க்கு வந்து டைரக்ட் ஆன்சர் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஸ்டினுமே வந்து ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன், சின்ன நோட்ஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். டாபிக் உள்ள போகலாம். முதல் இலக்கண நூல், தமிழில் கிடைத்த முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலை எழுதியவர் அண்ணல் அம்பேத்கர். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்ற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். ஐங்குறு நூறு நூலை தொகுத்தவர் கூடலூர் கிழார். குளவி குழந்தை, உண்பது நாழி உடுப்பது இரண்டே. இந்த வா இந்த லைன் வந்து எங்க இருக்கு அப்படின்னா புறநானூறு. கங்கை கான் படலம் அப்படிங்கிற அந்த படலம் வந்து கம்பராமாயணத்துல எந்த காண்டத்தில் இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து அயோத்தியா காண்டம். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகையில வந்து நூற்றம்பது பாடல்கள் இருக்கு. கலித்தொகை வந்து நாடக பாங்கில் அமைந்துள்ளது. சரியா, இது வந்து கேட்பாங்க, நாடக பாங்கில் வந்து அமைந்திருக்கிறது. அடுத்து வந்து தமிழ்ல இருக்கிற அந்த நம்பர்ஸ், நாயன்மார்கள் வந்து அறுபத்தி மூன்று அப்படின்னா அறுபத்தி ஆறுக்கு வந்து சூ போட்டிருக்கோம், மூணுக்கு வந்து ஞா. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு, அது எப்படி எழுதியிருக்கோம்னு பாருங்க. கூ சு, ஆறுக்கு வந்து சூ போட்டிருக்கோம். ஆழ்வார்கள் வந்து பன்னிரெண்டு பேர், கா உ, ரெண்டுக்கு பதிலாக ஊ போட்டிருக்கோம், ஒன்றுக்கு பதிலாக கா. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பதினெட்டு, ஒன்று வந்து கா, எட்டு வந்து ஆ. சரியா, இது வந்து நம்பர்ஸ் வந்து அவங்க வந்து பொருத்துக்களை கேட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். சீவக சிந்தாமணியில் யானையை கண்டு அஞ்சிய தலைவி குணமாலை. இதை அந்த யானையை கண்டு அந்த தலைவி வந்து அஞ்சுறாங்க. அதை வந்து சீவகன் ஒரு துணியில வந்து படம் வரைகிறான். சரியா, அந்த யார் அந்த தலைவி நேம் அப்படின்னா அது வந்து குணமாலை. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி த அப்படிங்கிற ஆரம்பிக்கிற அந்த பாட்டில் தண்டி அலங்கார பாடல், அந்த பாட்டில் மலை, எந்த மலையை பற்றி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து பொதிகை மலை. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி, இதில் வந்து எந்த மலையை பற்றி சொல்கிறாங்கன்னா அது வந்து பொதிகை மலை. உளுந்து பயிறு, உளுந்து தான் பயிறு சொல்லுவோம். ஆமணக்கு முத்து, கம்பு கூலம், கத்திரி விதை. இது வந்து பொருத்துகளை கேட்கலாம். தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம், உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமாரா நூலகம். உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினோத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். இந்த லைன் வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னா அது வந்து தேம்பாவணி.
உய்முறை அறியேன் ஓர்ந்த உறவினோத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். இந்த முறையறியேன் முறையறியேன்னு வந்துச்சுன்னா அது தேம்பாவணின்னு எழுதிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். பெரும் உருவக காப்பியம் அது வந்து ரட்சண்ய யாத்ரிகம். பெரும் உருவக காப்பியம் ரட்சண்ய யாத்ரிகம். மணிமேகலையில் குறிப்பிடப்படும் குற்றங்கள் எத்தனை? பத்து. மாசர விசித்த வார்ப்புரு வன்பின் அப்படின்னு இந்த லைன் வந்து எதுல வருது அப்படின்னா புறநானூறு. திருமூலரின் கூற்றுகள். திருமூலர் வந்து ஒரு ஃபேமஸ் லைன்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பாருங்க. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இது வந்து மூணுமே வந்து ஃபேமஸ் லைன்ஸ் தான், நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். இதெல்லாம் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா திருமூலர். ஓகேவா? ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இந்த மூணு லைன்ஸ், இந்த மூணுமே சொன்னது வந்து யாரு? திருமூலர். வள்ளலாரை பாரதியார் எப்படி போற்றினார் அப்படின்னா புதுநெறி கண்ட புலவர். வள்ளலாரை வந்து பாரதியார் போற்றுகிறார். நிறைய பேர் வந்து பாரதியாரை தான் போற்றிருப்பாங்க. பட் வள்ளலாரை வந்து பாரதியார் வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்றாங்க. புதுநெறி கண்ட புலவர் வந்து வள்ளலார் அப்படின்னு சொல்றாரு. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் அப்படிங்கிற லைன் வந்து யார் எழுதினாங்க அப்படின்னா காளமேக புலவர். காளமேக புலவர் எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்க. கட்டி அடிக்கையால் கால் மாறி, கால் மாறின்னு வந்துச்சுன்னா காளமேக புலவர்னு எழுதிருங்க. ஓகே, கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் அப்படின்னு வந்துச்சுன்னா காளமேல காளமேக புலவர். புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும், இந்த லைன் வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாரதிதாசன். சரியா? இது ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகும், இந்த ரெண்டு லைன்ஸுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகும். புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். நாடை பற்றி பேசினது பாரதிதாசன். நாட்டில் வந்து எல்லா இடத்துலையும் புத்தக சாலை வேண்டும்னு சொன்னது பாரதிதாசன். வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. சரியா? வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும், இது வந்து இந்த லைன் எதுல இருக்கு அப்படின்னா பரிபாடல்ல இருக்கு. பரிபாடல்ல எழுதினவர் வந்து கீரந்த கீரந்தையார். இந்த இதுல வந்து இரு நிலம் அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா பெரிய உலகம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இரு நிலம் அப்படின்னு எதை குறிக்குது அப்படின்னா பெரிய உலகம். பரணிக்கோர் சயங்கொண்டார், இப்படி யாரோ இது வந்து யாரோட சிறப்பு பெயர் அப்படின்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படி சயங்கொண்டாருங்கிறது பலபட்டடை சொக்கநாத புலவர். தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு வந்து யாரோட சிறப்பு பெயர்னா ஒட்டக்கூத்தர். தென் தமிழ் தெய்வ பரணி அப்படிங்கிறது ஒட்டக்கூத்தர்.
அடுத்த கொஸ்டின் போகலாம். பெரும்பாணாற்றுப்படையை எழுதியவர் யார்? கடியலூர் உத்திரங்கண்ணனார், ருத்ரகண்ணனார். இது வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. பெரும்பாணாற்றுப்படை வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. பெரும்பாணாற்றுப்படையை எழுதினவர் கடியலூர் ருத்ரகண்ணனார். உழவரின் நலனுக்காக மாநாடு எங்க நடந்தது? ராஜபாளையத்தில் நடந்தது. யார் நடத்தினா? முத்துராமலிங்க தேவர் வந்து நடத்தினார். சரியா? முத்துராமலிங்க தேவர் வந்து உழவரின் நலனுக்காக எங்க மாநாடு நடத்தினாங்கன்னா அது ராஜபாளையம். தொல்காப்பியம் முழுமைக்கும் முதலில் உரை கண்டவர் இளம் பூரணார். ஓகே, தொல்காப்பியம் வந்து தமிழ்ல இருக்கிற நமக்கு கிடைச்ச முதல் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். இன்னொரு இலக்கண நூல் வந்து நன்னூல். தொல்காப்பியத்துக்கு முழுமைக்கும் முதலில் உரை கண்டவர் யார் அப்படின்னா இளம் பூரணார். விரைவாக கெடுபவன் அப்படின்னு சொல்லி யாரை வந்து வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா பகைவருடன் ஒத்து போகாதவன், தன் வலிமை அறியாதவன், தன்னை பெரிதாக நினைப்பவன். இந்த மூணு பேருமே விரைவாக கெடுப்பவன் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். அடுத்த கொஸ்டின் போலாம். பாரதியார் கருத்துப்பட ஓவியத்தை முதலில் பயன்படுத்திய இதழ் இந்தியா. இந்த வந்து அரசியலுக்காக கருத்துப்பட ஓவியங்கள் வந்து வரைவாங்க இல்லையா, அதை வந்து பாரதியார் முத முதல்ல பயன்படுத்திய இதழ் வந்து இந்தியா. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் வந்து அப்படின்னு சொல்லி அண்ணா யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொன்னது வந்து யாரை சொல்லியிருக்காங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம். அவர் வந்து அண்ணா வந்து அப்படி சொல்லியிருக்கார். மூவலூர் ராமாமிர்தம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம் இல்லையா, எதுக்கு பார்த்தோம்? தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்ற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். அவர் தான் வந்து தமிழகத்தின் அன்னி பெசன்ட்னு அண்ணா சொல்றாரு, மூவலூர் ராமாமிர்தம். மருந்தாக தரும் மரத்தை போன்றது அப்படின்னு வள்ளுவர் எதை சொல்றாங்க அப்படின்னா பெருந்தகையாளரிடம் உள்ள செல்வம். மருந்தாக தரும் மரத்தை போன்றது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எதை சொல்றாரு? பெருந்தகையாளனிடம் உள்ள செல்வம். ரகசிய வழி அப்படிங்கிற நூலை எழுதியவர் லிட்டன் பிரபு. லிட்டன் பிரபு. ரகசிய வழிங்கிறது லிட்டன் பிரபு. காத்திருந்து ஏமாந்து போ அப்படிங்கிற அந்த லைன் வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா இலவு காத்த கிளி போல. சரியா? அடுத்தது வந்து ஒரு சின்ன பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. முருகியம் அப்படிங்கிறது குறிஞ்சி பறை, மல்லல்னா வளம், துவரை வந்து பவளம். துவரை வந்து பருப்புன்னு நினைச்சிடாதீங்க, துவரை வந்து பவளம். பொலி வந்து தானிய குவியல். பொலி அப்படின்னா தானிய குவியல். வாயில் இலக்கியம் அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா தூது இலக்கியம். தூது போற அந்த இலக்கியத்தை வாயில் இலக்கியம்னு நம்ம சொல்றோம். அதிகாலை நடைப்பயிற்சி நாள் முழுமைக்கும் ஆசீர்வாதம். இதெல்லாம் இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாள் முழுமைக்கும் ஆசீர்வாதம்.
அடுத்து வந்து ஒரு சின்ன பொறுத்துக. பொறுத்துக எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி. யா அப்படிங்கிறது அகலம், நோ அப்படிங்கிறது வறுமை, மோ அப்படின்னா முகர்தல், நை அப்படிங்கிறது இழிவு. சரியா? நைங்கிறது இழிவு, மோங்கிறது மோந்து பார்க்குற மாதிரி முகர்தல், நோ அப்படிங்கிறதுக்கு வறுமை, யா அப்படின்னா அகலம். பாடினால் கண்ணகி, இது வந்து என்ன தொடர் அப்படின்னா வினைமுற்று தொடர். பாடினால்ங்கும் போது வினைமுற்று பெற்றுவிட்டது, அதனால் வினைமுற்று தொடர். வினையாளனையும் பெயர் எழு அப்படிங்கிறதுக்குரிய வினையாளனின் பெயர் வந்து எழுந்தனர். அடுத்து வந்து நிதி தரு கவிகையும் நிலமகன் உரிமையும் இவை இவை யுடை நந்தி அப்படிங்கிறதுல நந்தின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா நந்திவர்மன். ஓகே, நிதி தரு கைகை க கவிகையும் நிலமகன் உரிமையும் இவை இவை யுடை நந்தி அப்படின்னு நந்தி வந்து யார் சொல்றாங்க? நந்திவர்மனை சொல்றாங்க. சுதந்திர தாகம் அப்படிங்கிற புதினத்தை எழுதியவர் சி சு செல்லப்பா. சுதந்திர தாகம்ங்கிற புதினத்தை எழுதியவர் சி சு செல்லப்பா. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது வந்து அந்த புதினத்திற்காக வாங்கியிருக்கிறார். அடுத்து பாரதியார் சொன்ன ஒரு ஃபேமஸ் லைன்ஸ் வந்து பாருங்க. நாடும் மொழியும் நமதிரு கண்கள், இதை சொன்னவர் பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொன்னது பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். ஓசை தரும் இன்பம் உவமை இலா இன்பமடா, ஓசை தரும் இன்பம் உவமை இலா இன்பமடா இப்படின்னு பாடினது பாரதியார். சரியா? அடுத்து வந்து பாஞ்சாலி சபதத்துல எத்தனை பாகங்கள்னு கேட்டிருக்காங்க. பாஞ்சாலி சபதத்துல எத்தனை பாகங்கள்னா ரெண்டு பாகங்கள், ஐந்து சருக்கங்கள், நானூத்தி பன்னிரெண்டு பாடல்கள். ரெண்டு பாகங்கள், அஞ்சு சருக்கங்கள், நானூத்தி பன்னிரெண்டு பாடல்கள். அடுத்து வந்து ஒரு அறிஞர் பொருட்கள். தாள் அப்படிங்கிறது நாக்கு, பண் இசை. தாளுக்கு எந்த இல் வரும்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா இதுதான் அந்த பொருத்துகளை வந்து தப்பாக கொடுத்துருந்தாங்க. சரியா? தாள் வந்து நாக்கு, இந்த சின்ன இல் வந்துச்சுன்னா நாக்கு, பெரிய இல் இருந்துச்சுன்னா அதுக்கு மீ வேற மீனிங். பண் என்பது இசை, நெறி என்பது வளர், வழி, சமர்னா போர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? வளன். மூன்று காண்டங்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் முன் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்களையும் கொண்டது. தேம்பாவணி வந்து மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலம், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்கள். ஏற்கனவே தேம்பாவணின்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா? தேம்பாவணி வந்து எதுக்கு பார்த்தோம்? அந்த உரையேன் முறையேன் அரியேன் அரியேன் வந்துச்சுல, அது வந்து பாட்டு வந்து தேம்பாவணி. உய்முறை அறியேன் செய்முறை அறியேன்னு வந்துச்சுல, அது வந்து தேம்பாவணியில் இருக்கிற பாட்டு. அடுத்து வந்து இவ்வுலகமே உரிமை உடையதாகும் யாருக்கு? இவ்வுலகமே உரிமை உடையதாகும் யாருக்கு அப்படின்னா நடுநிலையாக கவனம் கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும்.
அடுத்து கழுகுமலை சிற்பங்கள், கோயில்பட்டி பக்கத்தில் இருக்கிற கழுகுமலை சிற்பங்கள் வந்து யாரோட சிற்பங்கள் அப்படின்னா பாண்டியர்கள சிற்பங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை பல்லாவரம் மேட்டு பகுதியில் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தவர் ராபர்ட் புரூஸ்பெட். கீழடியில் கிடைத்துள்ள பொருட்கள் மூன்று வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்தவை. அடுத்து வந்து ஒரு சின்ன பொறுத்துக. மாச்சீர் அப்படின்னா தேமா புளிமா, மாச்சீர் தேமா புளிமா. காய்ச்சீர் அப்படிங்கிறது தேமாங்காய் புளிமாங்காய். விளச்சீர் வந்து கருவிளம் கூவிளம். ஓரசை சீர் வந்து நாள் மலர். மு வரதராஜர் வந்து கூறிய சில வார்த்தைகள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற என்ற செம்மொழியை போற்று அப்படின்னு சொன்னவர் மு வரதராஜனார். அயலானின் தாயை பழித்து வெறுக்காமலே நம் தாயிடம் அன்பு செலுத்த முடியும் அப்படின்னு சொன்னவர் மு வரதராஜனார். அடுத்த கொஸ்டின் போலாம். அகில உலக தமிழாய்வு மன்றம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இந்த ரெண்டுமே தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவர் தனிநாயகம் அடிகள். அகில உலக தமிழாய்வு மன்றம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் இந்த ரெண்டுமே தோன்றுவதற்கு தனியாக வந்து ஹெல்ப் பண்ணது தனிநாயகம் அடிகள். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளார்? லத்தீன். நீங்கள் வாட்டுக்கு இங்கிலீஷ்னு எழுதிடாதீங்க, நமக்கு வந்து இங்கிலீஷ் தானே தெரியும். ஆனால் அவர் வந்து எதில் மொழிபெயர்த்திருக்காருன்னா லாட்டின்ல மொழிபெயர்த்திருக்கிறார். பெரியார் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையாய் நந்தும் அப்படிங்கிற லைன் எதில் இருக்குன்னா நாலடியார். பெரியார் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையாய் நந்தும் அப்படின்னு சொன்னது நாலடியார். நந்தும்னு சொன்னது நாலடியார். ஓகே. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் இருந்தார் அப்பா யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு சொன்னது பாரதியார். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டிலே அப்படின்னு சொன்னது பாரதியார். உலா மடல் அப்படிங்கிற அந்த இதை அந்த நூலை எழுதினவர் செயங்கொண்டார். கலிங்கத்து பரணி எழுதினவர் ஜெயங்கொண்டார். சரியா? உலா மடல்ங்கிறது செயங்கொண்டார், கலிங்கத்து பரணி எழுதினவர் செயங்கொண்டார். தமிழ் இயக்கம் அப்படிங்கிற நூல் எழுதினவர் பாரதிதாசன். உயிரின் வள முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி அப்படின்னு சொன்னது நா பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி அப்படின்னு சொன்னது நா பிச்சமூர்த்தி. இது வந்து சில சயின்டிஸ்ட்டு எட்வர்ட் my fridge அப்படிங்கிறவர் வந்து எதை கண்டுபிடிச்சாரு? ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம் கண்டுபிடிச்சிருக்காரு. எடிசன் வந்து ஒருவர் மட்டும் பார்க்கும் பட படக்கருவி அதை கண்டுபிடிச்சிருக்காரு. ஈஸ்மன் வந்து படச்சுருள் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காரு. ஈஸ்மன் கலரில் பார்க்குறோங்கிறாங்கல்ல, அது வந்து படச்சுருள் வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. பிரான்சிஸ் ஜென்கின்ஸ் அப்படிங்கிறவர் வந்து இயக்கப்படம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகேவா? புதுமை பித்தம், அது புதுமை பித்தன் மா போ சிவஞானம்.
சாரி, புதுமை பித்தன் இல்லை, புத்தக பித்தன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன பொ பொறுத்துக. புத்தக பித்தன்னு யாரை சொல்கிறாங்கன்னா சிவஞானம் அவர்களை வந்து சொல்கிறாங்க. பன்மொழி புலவர் அப்படிங்கிறவர் வந்து அப்பாதுரையார். சந்த கவிமணி அப்படின்னு தமிழகனார் சொல்கிறோம். முத்தையாங்கிறது கண்ணதாசனோட இயற்பெயர். சந்த கவிமணி வந்து தமிழகனார். இது வந்து பன்மொழி புலவர் வந்து அப்பாதுரை, புத்தக பித்தன் சிவஞானம். மலை வாழ்வார் அப்படிங்கிறது வந்து என்ன வேற்றுமை தொகை? ஏழாம் வேற்றுமை தொகை. குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்தது எது? முத்தமிழ். சரியா? இது வந்து இதோட ஆன்சர். குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்தது எது அப்படின்னா முத்தமிழ். இதுக்கு வந்து முக்கணி அப்படிலாம் முத்தேன் அப்படிலாம் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. பட் அணை கட்டி பசியை போக்க வந்தது வந்து முத்தமிழ். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படிங்கிற பாட்டு வந்து எதில் இருக்குன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். சரியா? ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கற்கு பேருந்தகைத்து, இதுல வர அணி என்னது அப்படின்னா உவமை அணி. நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல அப்படிங்கிற இந்த லைன் வந்து எதுல இருக்குன்னா சிலப்பதிகாரம். நாமநீர் வேலி அப்படிங்கிற அந்த லைன் வந்து சிலப்பதிகாரத்துல இருக்கு. மணிமேகலையின் முதல் காதை விழாவரை காதை. திராவிட மொழிகளின் ஆய்வு ஆய்வு வந்து தொடங்கினவர் தேப்போ மீச்சி சுந்தரனார். திராவிட மொழிகளின் ஆய்வு மீச்சி சுந்தரனார். என்னிடம் இரண்டு சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று வ உ சி யாரை குறிப்பிட்டார் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார். என்னிடம் இரண்டு சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது அப்படின்னு சொன்னது சோமசுந்தர பாரதியாரை தமிழ் கப்பல்னு அவர் சொல்லியிருக்கார். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா அப்படிங்கிற பாட்டை எழுதினவர் கண்ணதாசன். ரொம்ப அழகா எழுதியிருக்காரு பாருங்க, ஒரு கேர்ள்ஸ் லைஃப் மாதிரி இருக்கு. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா அப்படின்னு எழுதினது கண்ணதாசன். உ வே சாமிநாதர் அவரை பத்தி நம்ம ரெண்டு லைன் பார்க்கலாம். பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி பதிப்பித்தவர் உ வே சா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றார். சென்னையில் இவரது பெயரில் ஒரு நூலகம் உள்ளது. ஓகே, உ வே சாமிநாதர் ஐயரை பற்றி சில லைன்ஸ். திருவல்லிக்கேணி ஆறை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கூவமாறுன்னு நம்ம சொல்றோம். திருவல்லிக்கேணியில் இருக்கிற ஆறைத்தான் கூவமாறுன்னு சொல்றோம். அவந்தி நாட்டு மன்னனின் வரலாறு வரலாறு வந்து யசோதர காவியம். யசோதர காவியத்துல தான் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை பற்றி கூறுகிறது வந்து யசோதர காவியம்.
அடுத்து ஒரு சின்ன பொறுத்துக்க பார்க்கலாம். ஏழாம் திருமுறை வந்து சுந்தரர், எட்டாம் திருமுறை வா மாணிக்க வாசகர். ஏழு எட்டு வந்து சுந்தரர் மாணிக்க வாசகர், பத்து வந்து திருமூலர், பன்னெண்டு வந்து சேக்கிழார். அதை வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் வரிசையை சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஏழு எட்டு வந்து சுந்தரர் மாணிக்க வாசகர், பத்து வந்து திருமூலர், பன்னெண்டு வந்து சேக்கிழார். ஓகே, இதுதான் வந்து எழுதுனவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சில கொஷின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து எழுபத்தி ரெண்டு கொஷின்ஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறையா கொஷின்ஸ் பார்க்கலாம். இது வந்து இறுதி நேர திருப்புதல் மாதிரி, கடைசி நேரத்தில் வேகமாக பார்த்துக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஓட விட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். ஓகேவா? Okay friends, keep supporting. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.